இந்த உள்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த திராவிட பாஜக அவர்களுடைய குரல் பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப அதிகமாவே இருக்குது. கடந்த 3 வருஷமா Annamalai அவர்களுடைய அந்த கடினமான உழைப்புனால நீங்க சொன்ன அந்த 2.5% 3% கட்சியை இன்னைக்கு வந்து 11%க்கு வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறார். இது வந்து நிறைய உங்களை மாதிரி ஆட்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியுது. ஆனா அதே கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாம இன்னைக்கு நிறைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. நீங்க கூட சொன்னீங்க, உங்களை வந்து ஒருத்தர் வந்து கூலி வாங்கிட்டு பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுவும் இல்லாம தமிழிசை அவர்கள் கூட அதை வந்து ஒரு பேட்டியில வந்து ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஒரு பெரிய சர்ச்சை ஆகுது. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க
சார்? அதாவது இவர்களுக்கு முக்கியம் தன்னுடைய முக்கியத்துவம் போயிடுச்சேன்னா இவங்களுக்கு ஒரு அதை வந்து நானும் இருக்கேன் பாரு, நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு வந்து இதுல ஏறுவார் பாருங்க போலீஸ் வண்டியில, அந்த மாதிரி நானும் இருக்கா பாரு அப்படின்னு சொல்றதுதான் இவங்களுக்கு முக்கியமா இருக்கே தவிர, இவன் அதே மாதிரி பாஜகவில பலரும் என்னன்னா தனக்கு இதனால என்ன லாபம் இதை தான் யோசிச்சிருக்காங்க. நான் Annamalai செய்யும் அரசியல் தான் சரின்னு சொல்ல வரல, பட் இந்த காலகட்டத்துக்கு அதுதான் சரியா இருக்கு. Is that the right way to do the அரசியல் எப்போதுமே அப்படின்னா ப்ராபப்ளி இன்னும் better way of doing politics இருக்கலாம். பட் இந்த காலகட்டத்துல திராவிட சித்தாந்த அரசியலை எதிர்க்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரி அடாவடித்தனம் தான் பண்ண வேண்டியிருக்கு. தனி நபருடைய முக்கியத்துவம் ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா நம்ம Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் மேட்னி ஐகானிக் இமேஜ்ல தான் கட்சிகள் வளர்ந்துருக்கு. அப்போ நீங்க வந்து ஒரு ஐகானிக் இமேஜை வச்சுதான் கட்சியை வந்து அந்த ஒரு ஐகானிக் இமேஜை சார்ந்து தான் கட்சியை வளர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களை Annamalai பெருதளவும் வளர்க்கலன்றது ஒரு குற்றம் நானே கூட வைப்பேன். ஏன்னா நீங்க Annamalaiக்கு அடுத்து யாரு? ஒரு ஒரு இடத்துல வந்து நீங்க வந்து Annamalai இல்லைன்னா இன்னொரு ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் தெற்கே ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன், ஆனந்தன் ஐயாசாமி, பொன் ராதாகிருஷ்ணன், இது நயினார் நாகேந்திரன், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய செயல்பாட்டாளர்கள். கொங்கு மண்டலத்துல வானதி ஸ்ரீனிவாசன், அப்புறம் வந்து இவங்க நம்ம நாகராஜன், GK Nagarajan, அப்புறம் AP Muruganandam, அப்புறம் நம்ம வந்து இதுல வந்து கருப்பு முருகானந்தம் வந்து இந்த தஞ்சாவூர் ஏரியால, நார்த்ல வந்தோம்னா அவங்களுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கூட, அப்புறம் வந்து SG Surya. But இவங்கெல்லாம் இருக்காங்களே தவிர இவங்களால ஒரு பெரிய செயலை எடுத்துக்கொண்டு செய்ய முடியுமா? அதாவது இவர் வந்து ஒரு அந்த இது எம்பவர் பண்ணப்பட்ட ஒரு செகண்ட் லைன் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எம்பவர் பண்ணப்படணுன்றது ஒரு, அதாவது இவருடைய கோட்டரி எம்பவர் பண்ணப்படணும். நான் வந்து சொல்றது வந்து சும்மா பேர் இருக்கேன்றதுக்காக நீங்க வந்து இருக்கக்கூடாது. இவர் தனக்குன்னு ஒரு கோட்டரியை டெவலப் பண்ணி அவர்கள் வந்து இவருடைய ஒரு சித்தாந்தத்தையும் இவருடைய பாலிசியும் they need to take it down. அதெல்லாம் கட்சி வளர்ப்பதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். தனி மனிதனாக தேர் இழுக்க முடியாது, ஊர் கூடிதான் தேர் இழுக்கணும். அதெல்லாம் செய்யறதுக்கு Annamalai இன்னும் முயற்சி செய்யணும்ன்றது இருந்தா கூட கட்சி தலைவர் என்ற பொறுப்பில் இவருக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த இடைஞ்சல் கொடுக்கறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய முக்கியத்துவத்தை இழந்தவங்க. தமிழிசை சவுந்தரராஜன் 2019 எலெக்ஷன்ல தோற்ற பிற்பாடு கவர்னர் வாங்கிட்டு போயிட்டாங்க. 4 வருஷம் 5 வருஷம் கவர்னரா இருந்துட்டாங்க. இப்ப எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓடி வந்தாங்க, 3 நாளைக்கு முன்னாடி ஓடி வந்து கண்டிப்பா ஒரு அவுட் ஆஃப் சம் ப்ரெஷர் தான் வந்து இவங்க போட்ட ப்ரெஷர்ல தான் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு மந்திரி பதவியோ இல்லைன்னா வேற ஏதாவது பதவி கொடுப்பாங்களோ எதிர்பார்த்தாங்க. இது வரைக்கும் கொடுக்கப்படலை. அமித்ஷா கூட கூட்டு ஒரு கண்டனம் செய்தது கண்டிப்பதாக நம்ம வந்து ஒரு இதுல பார்த்தோம். சந்திரபாபு நாயுடு அவருடைய ஸ்வேரிங் அந்த மேடையில் நடந்த பத்தி அதை பத்தி ஒரு சர்ச்சையெல்லாம் வந்தது. ஆனா ஒரு கட்சிக்கு கட்டுப்பட்டு, பொன் ராதாகிருஷ்ணன் இதுக்கு முன்னாடி தலைவரா இருந்திருக்கார். அவர் கட்சிக்கு கட்டுப்பட்டு பொது வழியில எதுவும் பேசுறது கிடையாது. அவருக்கு Annamalai மேல என்ன அதிருப்தி இருக்கோ இல்லையோ அதை வந்து ப்ராபப்ளி உள்ளுக்குள்ள எக்ஸ்பிரஸ் பண்றவரா இருக்கலாம், இல்ல அதுக்கு உள்ளடி வேலைகள் செய்யறா கூட இருக்கலாம். ஆனா அது பொது வெளியில ஒரு பிரஸ்ஸை பார்த்து தன்னுடைய அதிருப்தியோ தன்னுடைய ஒரு இது எதிர்ப்பையோ அவர் பொது வழியில பேசினது கிடையாது. நயினார் நாகேந்திரன் செய்தது கிடையாது. ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசனை வந்து 2021லயும் சரி 24லயும் சரி அவரை வந்து லாஸ்ட் மினிட்ல அவரை சீட்டை மாத்தி கொடுத்து அவருக்கு சீட்டு ஒதுக்காம அவருக்கு பண்ணப்பட்ட அந்த ஒரு இதை வந்து it is a disservice to him. இருந்தாலும் மதுரையில செகண்ட் வந்தார். அவர் பொது வழியில பேசுறது கிடையாது. அவர் பொது வழியில போயிட்டு இந்த மாதிரி வந்து தலைமை இப்படி செஞ்சிருச்சுன்னு செய்யறது கிடையாது. ஸோ இப்படியாக இந்த RSS பின்புலத்திலேருந்து வந்தவங்க, நயினார் நாகேந்திரன் RSS பின்புலம் கிடையாது, இருந்தாலும் அவர் அதை மதிக்கிறார். அப்படி வந்தவங்க வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு அதிருப்தி இருந்தாலும் அது யார்கிட்ட போய் சொல்லணுமோ அவங்கள்ட்ட போய் சொல்லுவாங்களே தவிர பொது வழியில பிரஸ்ஸை பார்த்து மைக்கை பார்த்த உடனே பேசுறது கிடையாது. அந்த மைக்கை பார்த்து பேசுறதெல்லாம் வந்து பார்த்த உடனே பேசுறதெல்லாம் வந்து அவங்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்றது இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸையோ இல்லைன்னா ஒரு ஃபியர் சைக்கோசிஸ் தான் அவங்க வந்து சொல்றாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். ஸோ தமிழிசை சவுந்தரராஜன் அந்த காலகட்டத்தில் அந்த ஒரு ஒரு வாரம் அவர் வந்து ஒரு கான்ட்ரவர்சிக்கு வித்துட்டார்.
அவரை வந்து அந்த கண்டனம் தெரிவிச்சதா இல்ல என்ன பேசுனாங்கன்னு தெரியாது. பட் ஆனா நிறைய பேர் வந்து பேசுறது என்னன்னா, ஒரு குஜராத்தி தமிழ் நாடார் பெண் தலைவரை வந்து கண்டிக்கிறாரு, பொது மேடையில கண்டிக்கிறாரு அப்படின்னு நிறைய திமுக காரர்கள் தான் அதை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்களே, அது என்ன, அதை எப்படி பாக்குறீங்க?
பொது மேடையில கண்டிக்கிறாங்க. திமுக பங்காளி சம் திராவிட பாஜக இவங்க தான் பெரிய அளவுல இருந்தாங்க. முக்கியமா திமுகவும் பங்காளிகளும் தான் அதை வந்து பெருமளவுல வந்து அதை பத்தி அதை வந்து உடனே நாடார் சமூகம் பாஜகவை புறக்கணிக்க வேண்டும்ன்ற அளவுக்கு போயிட்டு ஒரு நாடார் மகாஜன சபா ஒரு போஸ்டர் ஒட்டின மாதிரி போட்டாங்க. கடைசியில நாடார் சங்கத்துல எங்களுக்கு அந்த மாதிரி மகாஜன சபால எங்கேயுமே கிடையாது, இது வந்து ஒரு ஃபேக் போஸ்டர் அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அதிமுக வந்து wanted to fish in the muddy water. Nadar சமூகத்துக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது ஒரு சிண்டு முடிஞ்சு வைக்க முடியுமா? ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க ஒதுங்கி போயிட்டாங்க. இப்போ வந்து அதிமுக மேல ஒரு பெரிய அளவுல அவங்க சப்போர்ட் பேஸா இல்லை, அதனால பாஜக வந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்காக பாக்குறாங்க. ஸோ இதை வந்து பார்த்தாங்கன்னா அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணு என்ன கண்டிக்கலாம் இல்ல, நீ இதுல போய் வேலை செய்யணும், தொகுதியில போய் பெரிய அளவுல வேலை செய்யணும் அப்படிலாம் ஒரு மாதிரி அதை ஒரு மூடி அவங்க அதை when she closed that controversy உடனே அவங்கள திருப்பி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதே இந்த திராவிட பாரம்பரியத்துல இருந்து வந்தவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜனை பாடி ஷேம் பண்ணாங்க, பரட்டை அது இதுன்னு சொல்லி இது பண்ணாங்க. அப்பெல்லாம் ரொம்ப ஸ்போர்ட்டிவா அவங்க எடுத்து அதை அதை வந்து she faced it with courage. அதை வந்து அப்பெல்லாம் வந்து அவங்க வந்து தமிழ் நாடார் பெண்மணி அப்படிங்கிறத ஒரு இதெல்லாம் திராவிட கட்சிகளுக்கு இல்லையா, இப்போ திடீர்னு வர்றதா அப்படின்னு பார்த்தா இது வந்து ரொம்ப சிம்பிள். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம், அங்க ஏதாவது சிண்டு முடிஞ்சு நமக்கு ஏதாவது ஆதாயம் தேடலாமா, இதுதான் அவங்க பார்த்திருக்காங்க. பட் அதற்கு வழிவகுத்ததும் இவங்க தான். இவங்க தன் மனசுல இருக்கிறதோ இல்லைன்னா தனக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியோ ஆதங்கத்தையோ கட்சிக்கு உள்ள ஒரு அந்த போரத்து உள்ள எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கணுமே தவிர மைக்கை பார்த்த உடனே பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணமா வேலுமணி அவர்களும் இவங்களும் ஒரு கருத்து சொன்னாங்க, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் இருந்திருந்தா 35 இடத்தை வென்றிருப்பாங்கன்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி கூட்டணி அமைஞ்சு ஒரு கோஹசிவா வேலை செஞ்சிருந்தா அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப வந்த ரிசல்ட்டினுடைய நம்பரை வச்சு பார்த்தா 13 இடத்துலதான் 2 பேரும் சேர்ந்து இருந்தா வெற்றி பெற்றிருக்க முடியும். அந்த 13ல திருநெல்வேலியில ஒண்டி தான் பாஜகவுக்கு சாதகமா இருந்திருக்கும், இதுல தர்மபுரியில பாமகவுக்கு சாதகமா இருந்திருக்கும், மற்றபடி சிதம்பரத்துல ஒரு சாதகம் இருந்திருக்கும். இந்த 3 இடத்தை தாண்டி வேற எங்கேயுமே உங்களுக்கு பாஜகவுக்கு சாதகம் இருந்திருக்காது, என்டிஏக்கு வந்திருக்கும். அப்ப எடப்பாடி என்ன பண்ணியிருப்பாரு, என்டிஏல ஒரு 15 பேரோ 20 பேரோ வின் பண்ணி பாஜகவுக்கு ஒன்றும் பெரிய நயினார் நாகேந்திரன் தவிர வேற எதுவும் வந்திருக்கலன்னா எனக்கு ஒரு 4 மந்திரி சபையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு 2026ல காலில் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பாரு. நான் கொடுக்குற பிச்சை கொடுக்குற 10 சீட்டோ 15 சீட்டோ வாங்கிட்டு போ, ஏன்னா என்னை நம்பிதான் ஆட்சி இருக்குன்ட்டு. That is how Edappadi treat பண்ணியிருப்பாரு. இந்த நேரத்துல அது வந்து தேவையில்லாத ஒன்று, அந்த கான்ட்ரவர்சி அந்த தேவையில்லாத ஒன்று. அப்படி உங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருந்திருந்துன்னா அதை பத்தி பேச வேண்டிய இடம் இது இல்லை. உட்கட்சியில போயிட்டு அங்க கட்சிக்குள்ள நடக்கிற இடத்துல ஒரு டேட்டா பாயிண்டோட பேசியிருக்கணும். இதை பாருங்க, இந்த மாதிரி இருக்கு, நீங்க எடுத்த முடிவு தவறா இருக்குன்னு சொல்லிட்டு செய்திருக்கணும். அதெல்லாம் செய்யாம நீங்க வந்து பொது வழியில பேசினதுதான் you will actually ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துட்டீங்க மற்றவங்களை வந்து பாஜகவை சாடுவதற்கு. அதை வந்து ஒரு பொறுப்புள்ள தலைவராக அவங்க புரிஞ்சிருந்து நடந்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு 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 இது நடுநிலையான ஒரு விமர்சகரனுடைய ஒரு அபிப்பிராயம்.